இதே அரசாங்கம் தான் பதவி ஏத்த உடனே இங்கே கொண்டு வந்த பல்கலைக்கழகம், அம்மா பேர்ல பல்கலைக்கழகம் நம்ம கொண்டு வந்தோம். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிச்சு இங்கே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டத்திற்கெல்லாம் சேர்த்து ஒரு பல்கலைக்கழகத்தை நம்ம கொண்டு வந்திருந்தோம். அது வந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை கிடையாது. யாருடைய தயவும் நமக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது நமக்கு. நமக்குன்னு ஒரு பல்கலைக்கழகம் இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டியிருக்கிறோமா? ஆனால் ஆட்சிக்கு வந்த அகம்பாவம், ஆணவம், திமிரு பல்கலைக்கழகத்தை அன்றைக்கு ரத்து செய்தது இந்த அரசு. சொன்னோம், அம்மா பெயர் வைக்கிறதா உங்களுக்கு பிரச்சனை என்றால் பேரை மாத்திக்குங்க, யார் பேர் வேணாலும் வைங்க. சரி, அந்த தலைவர் வச்சா இந்த கட்சி, இந்த தலைவர் வச்சா அந்த கட்சின்னு சொல்லுவீங்க. வேண்டாம், எல்லா கட்சிக்கும் பொதுவான டாக்டர் அம்பேத்கர் பேரை வைங்கன்னு சொன்னோம். காமராஜர் வச்சா நீ அப்படி சொல்லுவ, அண்ணா வச்சா இதை சொல்லுவ, ஏதோ மாத்தி மாத்தி சொல்லுவீங்க. சரி, பொதுவானவர் எல்லா கட்சிக்கும் இந்தியாவில பொதுவானவர் டாக்டர் அம்பேத்கர் வையின்னு சொன்னோம். வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல? திமிரு. ஆட்சிக்கு வந்த, அதிகாரத்துக்கு வந்த ஆணவம், அகம்பாவம். இந்த முதலமைச்சர் அன்னைக்கு இந்த பல்கலைக்கழகத்தை மூடினார்.